வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 30 மே 2024 உங்களுக்காக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைய வானிலை அறிக்கையில தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான அறிகுறிகள் இருந்தாலும் அடுத்த 2 நாட்களுக்கு தான் மேலடுக்கில் சுழற்சி, மேலடுக்கில் கிழக்கு திசை காற்று மாறி மேற்கு திசை காற்று வரும். அதே நேரத்தில் கீழடுக்கில் மேற்கு திசை காற்று வலுவாக இருப்பதனால் கேரள கடலோர பகுதிகளில் இன்று கனமழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மேலும் மேற்கு மாவட்டங்கள், அதாவது மேற்கு மாநிலங்கள், குறிப்பாக மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேசம் ஆகிய பகுதிகளிலும் இன்று கனமழை பதிவாகும். தமிழகத்துல அடுத்த 24 மணி நேரத்துல கன்னியாகுமரி, நீலகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல மிதமானது முதல் கனமழையும், மற்ற ஏனைய மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையும் பதிவாகும். கேரள மாநிலத்துல பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களான திருவனந்தபுரம், கொல்லம், அல்லப்பி மற்றும் எர்ணாகுளம், திருச்சூர் மாவட்டத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை இருக்கும். திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர் மாவட்டத்தின் உட்புற பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். இடுக்கி மற்றும் பத்தனம்திட்டா மற்றும் பாலக்காடு மாவட்டங்கள்ல பரவலாக லேசான மழை அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளிலும், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள்ல பரவலாக மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை அல்லது சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்பு. கர்நாடகத்தில் இன்று பொறுத்தவரையிலும் கொடகு மாவட்டம், தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி, ஷிமோகா, உத்தர கன்னடா, கோவா, பெல்லாரி, பெல்காம் இந்த பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழையும், மற்ற மாவட்டங்கள்ல பெங்களூரு உள்பட லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டுமே இருக்க வாய்ப்புகள் இருக்கும். Chennai உள்பட பல மாவட்டங்கள்ல இன்று வெப்பத்தின் அளவு 40-41 டிகிரியை ஒட்டி இருக்கக்கூடும். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைக்கு பிறகாக ஞாயிற்றுக்கிழமை முதல் வெப்பத்தின் தாக்கம் சற்று படிப்படியாக குறையும். இருப்பினும் வெப்பச்சலன மழையானது சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை முதல் தமிழகத்துல பரவலாக தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.